இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து கோயிலில் குமார் பேனர் வச்சிருக்கிறதா பார்த்த பாட்டி சந்தோஷப்படுகிறார். மேலும் அவர் காலம் போன காலத்தில் எதுக்கு இதெல்லாம்னு சொல்கிறார். இதனை அடுத்து அதே இடத்துல பாண்டியனோட பேனர் வைக்கிறத பார்த்த சக்திவேல் கோவப்படுகிறார். பிறகு சக்திவேல் அந்த பேனரை வந்து கிழிச்சி எறிய சொல்கிறார். அதை கேட்ட பாட்டி சக்திவேலை பார்த்து சண்டை போட வேணாண்டுலாம் சொன்னா பிறகு ஏன் இப்படி கத்துறன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் சண்டை போட தான் வந்து போறீங்க என்றால் வேலைக்கு வந்து சொல்லுங்க, நான் வீட்டை போகிறேன் அப்படின்னு சொல்கிறார் பாட்டி. அதனை அடுத்து பாட்டி தன்ற கணவரை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பாண்டியன் குடும்பத்தோட கோயிலுக்கு வந்து நிற்கிறாங்க. பிறகு கோமதி செந்தில பார்த்து சண்டை எதுவும் செய்ய வேணான்னு சொல்கிறார். அதனை அடுத்து கதிர் என்ன பரிசு கொடுக்க போற என்று மீனா கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கு வந்து கதிர் அதெல்லாம் வந்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறார். பிறகு வந்து கதிர் மேலக்காரரை வந்து கூட்டி கொண்டு வந்து மரியாதையோட வீட்டுக்காரர் எல்லாரையும் வந்து அழைச்சி கொண்டு கோயிலுக்குள்ளே வந்து போகிறாங்க. அதை பார்த்த சுகன்யா அப்போ ஒரு சண்டை இருக்குன்னு சொல்கிறார். இது தான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.